ஒரு மனிதனுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான். ஒரு முறை காமத்து சொல்லப்பட்டு விட்டது, தொழுகைக்காக வேண்டி இகாமத்து சொல்லப்பட்டு விட்டது. பெருமானார் தொழுகையின் முசல்லாவிலே வந்து நின்றார்கள். நின்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நிமிஷம் தக்பீர் கட்டவில்லை. பெருமானார் திரும்பி சற்றென்று வீட்டுக்குள்ளே போய்விட்டார்கள். பெருமானாருடைய வீடும் பள்ளிவாசலும் மெஹராபுக்குள்ளே தான் இருக்கும். மெஹராபை திறந்தால் பெருமானாருடைய வீடு. பெருமானார் வீட்டுக்குள்ளே போனார்கள். போய்விட்டு ஒரு 2-3 நிமிடங்கள் பொறுத்து மீண்டும் வந்து தக்பீர் கட்டினார்கள். சஹாபாக்களுக்கு மத்தியிலே குழப்பங்கள். காமத்து சொன்னதுக்கு பின்னாடி தக்பீர் தான் கட்டணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் கட்டாம உள்ள போயிட்டாங்க. என்ன காரணம்? தொழுகை முடிந்ததற்கு பின்னால் சஹாபாக்கள் எல்லாம் பெருமானார் இடத்துல கேட்டாங்க, நாயகமே நீங்க வந்தீங்க, காமத்து சொல்லப்பட்டுச்சு, முசல்லாவில் நின்றீர்கள், தக்பீர் கட்டுவதற்கு முன்னால் வீட்டுக்கு போனீங்க, என்ன காரணம்? சொன்னார்கள், வீட்டிலே ஒரு மூக்குத்தி அளவிற்கு தங்க நகை தானம் செய்வதற்காக வேண்டி ஒரு பொருள் இருந்தது, அதை கொடுப்பதற்கு மறந்து விட்டு வந்தேன், அதை என்னுடைய வீட்டு உடையாரிடத்தில் சொல்லிவிட்டு வந்தேன், இதை தானம் செய்து விடுங்கள், நான் தொழுதுட்டு வருவதற்குள்ள உள்ளங்கள் மாறிவிடுமே என்று நான் பயப்பட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொன்னால், இன்றைய உலகத்திலேயே உழன்று கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய நிலைமைகளை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தை பல முறையாக மாற்றி மாற்றி பேசக்கூடியவர்கள் நாம். ஒரு விஷயத்தை சரியாக பேசக்கூடிய மனோநிலையிலே நாம் இல்லாதவர்கள். எந்த அளவிற்கு மனதின் பெயத்தை கேட்கக்கூடியவர்களாக நாம் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். உணவிலும் உடையிலும் மனிதன் மனதிலே போராட்டத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இன்னைக்கு உடை எப்படி போட வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது, ஆனால் அதற்கு மாற்றமாகத்தான் ஆடை போடுகிறோம். உள்ளம் சொல்லுகிறது இது அழகாக இருக்கிறது, இது அப்படி இருக்கிறது, இதுதான் பேஷன் என்பதாக ஆடைகளை பற்றி உள்ளம் சொல்லுகிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், உன் உடையையும் உன் உணவையும் உள்ளம் இருக்கிறது அல்லவா, அது பாவத்தின் பக்கம் கொண்டு போய் செலுத்தி விடும் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடையின் மூலமாக மனிதனுக்கு இச்சைகள் அதிகமாக வரும், உடலின் மூலமாக உணவின் மூலமாக வருகிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது மட்டுமல்லாமல், மனோ இச்சை மனிதனுக்கு ஆபத்தான ஒரு பொருள் என்பதாக சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது மட்டுமல்ல, இன்னும் நிறைய விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். இறைநேசர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் புரட்டி பார்த்தால் நிறைய இறைநேசர்கள் தங்களுடைய ஆத்மாக்களை தான் சரிப்படுத்தினார்கள். சுஃபியா